வணக்கங்க, நான் உங்கள் Selvi Prakash. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகர் கோயிலுக்கு தாங்க போய் போனோம். இதான் ஃபஸ்ட் டைமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, நாங்கள் இது மூணாவது வாட்டி போகிறோம். எல்லாத்துக்கும் ஒரு இடத்துக்கு போனால் ரொம்ப பிடிக்கும் இல்லையா? எனக்கு கோயிலுங்களுக்கு போனால் ரொம்ப பிடிக்குங்க. அது முருகர் கோயில், எங்கள் குலசாமி கோயில், சீரடி போகிறது, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். திடீர்னு தான் கிளம்புனோம். பிளான் பண்ணிக்கிட்டே இருந்தோம், திடீர்னு அமைஞ்சது, கிளம்புனோம். நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக மழை தூறிக்கிட்டே தான் இருந்தது நான் போயிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும். பேஷன் பீச்சிலேருந்து ட்ரெயின் இறங்கி நல்லா ஹோட்டலில் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு மலை என்னால் படி ஏற முடியாதுன்றதுனால மலையில் தான் ஆட்டோக்கு தான் போனோம். சுற்றி ஃபுல்லாக கடைங்கங்க. திருத்தணி ஃபுல்லாக இடமே ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோ கடைங்க, துணி கடைங்கள்லேருந்து பாத்திர கடையிலேருந்து அந்த கோயிலுக்கு தேவையான பொருளுங்கள்லேருந்து எல்லாமே விற்கிறாங்க. நாங்கள் தான் போகிறோம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னே அவ்வளோ கூட்டம் போச்சு மலை ஏறுறதுக்கு. மலை நடந்தும் போகிறாங்க. மலைக்கு போகிறதுக்கு பஸ்ஸு இருக்குது, ஆட்டோ இருக்குது, டூ வீலர்லேயும் போகிறாங்க, கார்லேயும் போகிறாங்க. இது மலை அடிவாரத்துலேருந்து கீழே பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ்ஸே விட்டுருக்காங்க. கோயில் பஸ்ஸுன்னு ஒன்று போகுது, எதில் வேணாலும் போகலாம். இதுதாங்க மலை வந்தாச்சு. கீழே நின்று எல்லாருமே அங்கே ஃபோட்டோ எடுத்தாங்க திருத்தணி முருகன்ட்டு. நானும் வீடியோ எடுத்தேன், ஃபோட்டோ எடுத்தேன். ஃபோட்டோ இதில் ஜாயின் பண்ணலை. இங்கே போய் நின்னோடனே எனக்கு ஒரு வைப்ரேஷனுங்க, ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு ஒரு நிறைவாக. என்னமோ ரொம்ப நாள் கழித்து போகிறோம். உண்மையிலேயே ரொம்ப நாள் கழித்து தாங்க போகிறேன் நான் கோயிலுக்கு. கிட்டத்தட்ட இது மூணாவது வாட்டி போகிறது. நானும் எங்கள் ஹஸ்பண்டும் மட்டும்தான் போனோம், பசங்க யாரும் வரல. வேன் போகுது பார்த்தீங்களா, எல்லாமே இப்போ மலை தான் ஏறுறாங்க. படிக்கட்டுக்கு வந்து நம்ம ட்ரெயின் விட்டு இறங்கி ஆப்போசிட் சைடு போனோம்னா படிக்கட்டில் ஏறி போகிறதுக்கு மொத்தம் படிக்கட்டு அதில் எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சி படிக்கட்டு இருக்குது. அதை கடந்து தான் மேலே போனோம். இது வந்து நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்து நூறுரூவா டிக்கெட்டில் தான் போனோம். உள்ளே சரியான கூட்டமாக இருந்தது. நூறுரூவா டிக்கெட்டும் ஃபுல்லாக இருந்தது, ஃப்ரீ தரிசனமும் ஃபுல்லாக இருந்தது. இந்த முருகர் பாருங்களேன், இந்த முருகர் வந்து நம்ம பாம்பன் சுவாமி கோயிலில் பாம்பன் சுவாமி சிலையும் முருகர் சிலையும் இருக்கும், அந்த மாதிரி இருந்தது. அதோடு அதை நான் ஜூம் பண்ணி எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த முருகர். மேலே எல்லாம் அந்த வள்ளி தேவானியோட ஃபோட்டோ இருந்தது. உள்ளே கோயில் உள்ளே அலோட் கிடையாது. நான் லைனில் நிற்கிற வரைக்கும் நான் ஃபோட்டோ எடுத்தேன். உள்ளே தரிசனம் பண்ணிவிட்டு இது வெளியே வந்தது, வந்ததுக்கப்புறம் நான் எடுத்தது இது. ரொம்ப நல்லா இருக்குங்க. மேலே மலையில் நின்று பார்க்கும்போது, அதை சுற்றி பார்க்கும்போது மலைச்சாரல் வேறு இருந்தது. பார்க்குறதுக்கே என்னமோ ஒரு ஊட்டி கொடைக்கானலில் இருந்தால் எப்படி இருக்குங்க அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஃபீலிங்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க நான். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களாங்க. இங்கே வந்து பௌர்ணமிக்கு கிருத்திகைக்கெலாம் வந்து நைட்டு தங்குறாங்க கோயிலில் திருத்தணியில். நாங்களும் ஒரு வாட்டி போய் தங்கணுன்ட்டு முடிவு பண்ணியிருக்கு. கூடிய சீக்கிரம் போவோம், கண்டிப்பாக நைட்டு தங்கிட்டு வரணும் திருத்தணியில்.
நான் முத முதல்ல அறுபடை வீடுக்குன்னு போனதுன்னா அது திருத்தணி தாங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து திருச்செந்தூர் போனேன். மூணாவது வந்து பழனிக்கு போனேன். அடுத்து இன்னும் மூணு படை பார்க்கவே இல்லை. கூடிய சீக்கிரம் அதுவும் பார்த்துருவேன் முருகனோட அருளால். முருகரை நினச்சோம்னா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு கும்பிடணும். நம்பிக்கை பொறுமை தான் அவர்கிட்டையும். நம்ம சாய் எப்படி கும்பிட்றோமோ அதே மாதிரி தான் அவரும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கொடுப்பாரு. ஆனால் சோதிப்பார், கண்டிப்பாக சோதிப்பார். நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ தான் முருகரை கும்பிடுவோன்னு இல்லைங்க, சின்ன வயசுலேருந்தே நாங்கள் முருகரை கும்பிட்டுட்ருக்கோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற அருள்கோட்டை முருகருக்கு நான் மாலை போட்டு காவடி எடுப்பேன், பால் குடம் எடுப்பேன், நாக்களவு போடுவேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே செய்வோம். என் பொண்ணுலேருந்து எங்கள் வீட்டுக்காரர்லேருந்து எல்லாருமே செஞ்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப நல்லா வச்சுருக்காரு எங்களை. அங்கே எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க, நாங்களும் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இது கோபுரம் பாருங்களேன், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. கோபுர தரிசனம் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு சைடு தான் பேக்கில் இருந்தது. என் கடையெல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்தோம். ஆனால் நான் எதுவுமே வாங்கலை, ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாமே இருக்குது, அதனால் எதுவுமே வாங்கலை. நான் கடையை மட்டும் சுற்றி பார்த்துட்டு வாங்கி சாப்பிட்றதுக்கு கொய்யாக்காய் வாங்கினேன். சூப்பராக இருந்ததுங்க கொய்யாக்காய். இன்னும் அந்த டேஸ்ட்டு நாக்கில் இருக்குது. அந்த கொய்யாக்காய் வாங்குறதுக்காகவே திருத்தணிக்கு இன்னொரு வாட்டி போகணுன்னு முடிவு பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்தது. பசங்கள்லாம் மயிலெலாம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த விசிறியில் மயில் எல்லாமே இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் கீழே இறங்குறதுக்கு ஆட்டோ பேசணும். அந்த ஆட்டோ கூட திருத்தணி முருகன் துணைன்னு போட்டிருந்த ஆட்டோவில் தான் அங்கே நாங்கள் ஏறினோம். அதில் தான் முன்னாடி வந்து நின்றுச்சு, அதில் தான் ஏறினோம். எங்களை அழகாக கொண்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் விட்டு ட்ரெயின் ஏற்றி விட்டு வீட்டுக்கு கிளம்புறோங்க. திரும்பி இது இறங்குறது பாருங்கள். இது பஸ்ஸு நம்ம மேலே வர்றதுக்கு அது கவர்மெண்ட் பஸ்ஸு. இந்த கோயில் மூலியமாக கொண்டு வந்து இறக்கி விடுறாங்க. டிக்கெட் கூட கம்மி தான் உங்களுக்கு. பஸ்ஸில் போகிறவங்களும் போகலாம், ஆட்டோவில் போகிறவங்களும் போகலாம். இப்போ நாங்கள் கீழே இறங்கிட்டோம் ஆட்டோவில் ஏறி. இது கீழே மலைக்கு கீழே கீழே அடிவாரம் போயிட்டுருக்கோம் நாங்கள். அதுக்கப்புறம் ட்ரெயின் இது பாருங்கள், திருத்தணி ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏறியாச்சு. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. எல்லோரும் போங்க, சந்தோஷமாக வாங்க. முருகன் ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.